ஓம் ம ஓம் சிவாய நம என் அன்பு குழந்தையே கஷ்டங்கள் வரும்போது கலங்காதே என்னை நினைத்துக்கொள் நான் பார்த்து கொள்கிறேன் விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எத்தனை மடைத்தனமோ அப்படிதான் நீ வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என்பதும் ஒன்றை அறிவாயா நீ கேட்டது உனது இப்போதைய தேவைகளை ஆனால் நான் உனக்கு தர நினைப்பது உனது ஒளிமயமான எதிர்காலத்திற்கான வித்து ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை உறுதியாக நம்பு அதுவே நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு நடக்குமா கிடைக்குமா என்ற வார்த்தைகளை உபயோகிப்பதையும் யோசிப்பதையும் இன்று இந்த நொடியை நிறுத்திவிடு எனக்கு தேவையானது எல்லாம் கிடைக்கும் நல்லதே நடக்கும் என திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிரு உன் வார்த்தைகளை நான் நிச்சயம் பலிக்க செய்வேன் உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்லவா என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது உண்மையல்ல யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடமிருந்து தேவையற்றதை பறித்து கொள்வேன் அவர்கள் கோபம் கர்வம் துன்பம் கவலை கண்ணீர் பாவம் கர்மா என அனைத்தையும் பறித்து மனதை சுத்தப்படுத்தி விடுவேன் பிறகு மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவான வாழ்க்கை வெற்றிகரமான தொழில் நிறை செல்வம் நிம்மதி என நிறைத்து விடுவேன் இதோ இன்று இதை கேட்டு கொண்டிருக்கும் முன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன் இனி உனக்கான எல்லாமும் உனை வந்து சேர சேவேன் அதற்கு முன் உன் மனதில் நீயே ஒரு நிகழ்வுகளை கற்பனை செய்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்காதே அலைப்பாயும் மனதை அமைதிப்படுத்து உன்னுடன் நான் இருக்கின்றேன் கலங்காதே என்றும் எதற்காகவும் நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லு பிள்ளை இனி உன் ஆசைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவேன் நீயே எதிர்பார்க்காத அற்புதங்களையெல்லாம் உன் வாழ்வில் நடக்க செய்வேன் இனி உன் மனம் தெளிவான நீரோடையாக இருக்கும் உன் வாழ்க்கையோ சந்தோஷம் நிறைந்து குலுங்கும் உன் வாழ்வு சுபிக்ஷமாகும் என் வார்த்தைகளை உறுதியாக நம்பு நிச்சயம் பலிக்கும் இருள் விலகி நல்விடியில் உன் வாழ்வில் வரும் காலம் நெருங்கிவிட்டது கலங்காதை நான் என்றும் உன்னோடே இருக்கிறேன் நம்பிக்கையோடே இரு ஓம் நம ஓம் நம